பத்து அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் முப்பத்தொன்பது எழுபத்தாறுக்கு கீழே கரடிகள் கட்டுப்பாட்டை எடுக்கின்றன, ஆனால் நான்காயிரத்து ஒன்பது குவிப்பை கவனிக்கவும். தங்கம் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு இல் திறக்கப்பட்டது. அதன் நடுநிலை விலை எம்எல்பி நான்காயிரத்து ஒன்பது இல் உள்ளது. மேலும் கடந்த காலை கேடிஆர் ஒன்று மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது தூண்டப்பட்டதன் மூலம் ஆரம்படத்தை சந்தை விரைவாக உறுதிப்படுத்தியது. CRAZI அமைப்பின் ஈர்க்கக்கூடிய துல்லியமான தாக்கம். விற்பனை அழுத்தம் தொடர்ந்தால் அடுத்த கீழ்நோக்கிய இலக்கு கேடிஆர் இரண்டு மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ஆகும். இது இன்றைய கரடி பாதையின் கீழ் உச்சத்தை குறிக்கிறது. இருப்பினும் தங்கம் மீண்டு வந்து திறப்பு விலையை ஓபி மீறி வணிகம் செய்ய முடிந்தால் மீட்பு இலக்கு கேடிஆர் ஒன்று மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு ஆகஸ்ட் இருக்கும். அதைத் தொடர்ந்து கேடிஆர் இரண்டு நான்காயிரத்து எட்டு மற்றும் எம்எல்பி நான்காயிரத்து ஒன்பது க்கு இடையில் அமைந்துள்ள வலுவான எதிர்ப்பு மண்டலம் எருதுகள் மற்றும் கரடிகளுக்கிடையோன தீர்மானமான போர்க்களமாகும். மறுப்புரை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.